ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல இப்பதான் கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. நம்ம துஷார் அவர்கள் தான் வின் பண்ணிருக்காரு. Aadhirai வந்து பிக் பாஸ் மேல செம்ம கான்ல இருக்கிறாங்க. பிக் பாஸ் சொன்ன ஒரு ரூல்ஸையும் மீறி இருக்காங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வந்து கேப்டன்சி டாஸ்க்குக்கான ரவுண்ட் ஒன்ல கலந்துக்க போற மூணு பேரை வந்து ஆக்டிவிட்டி ரூம் கூப்பிடுறாரு. அது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம துஷார் அவர்கள், Aadhirai, Praveen Raj, இவங்க மூணு பேரை வந்து ஆக்டிவிட்டி ரூம் உள்ள போறாங்க. போகும்போதே வந்து நம்ம Aadhirai என்ன பண்றாங்கன்னா, அந்த மாஸ்க் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புக் பண்ணிடுறாங்க. இங்க நம்ம பிரவீன் ராஜ் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோட் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு புக் பண்ணிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து முதல்ல போகும்போதே வந்து அவங்களுக்கு தேவையானதை சூஸ் பண்ணி வச்சிட்டாங்க. பட் ஆனா துஷார் வந்து எதுவுமே சூஸ் பண்ணல. அவன் அப்பதான் வந்து கேமை பாத்துட்டு இருக்கான். அப்ப பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. துஷார் நீங்க வந்து எதை சூஸ் பண்றீங்கன்னு கேட்கும்போது துஷார் வந்து அந்த மாஸ்கை சூஸ் பண்றாப்புல. வாய் பேசாம இருக்கணும், அதாவது அவங்க பிக் பாஸ் வந்து எப்ப சொல்றாரோ அது வரைக்கும் வந்து அவங்க பேசாமையே தான் இருக்கணும். அதுதான் வந்து அந்த டாஸ்க்கு. துஷார் வந்து அந்த மாஸ்க் எடுத்து கட்டிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு வர Aadhirai வந்து முகமுடி எடுத்துக்கிறாங்க. நம்ம பிரவீன்ராஜ் வந்து கோட் எடுத்துக்கிறாரு. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. வெளியே வந்தவொடனே நம்ம சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்ஸ் தான் வந்து இதை ஜட்ஜ் பண்ணோம். ஜட்ஜ் பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, துஷார் வந்து பாதி ஃபேஸ் மறைச்சிருக்கு, செவன்டி பர்சன்ட் ஃபேஸ் மறைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து பேசவும் முடியாது. இந்த பிக் பாஸ்க்கு வந்து பேசாம இருக்கவே முடியாது யாருமே. அதுவும் இல்லாம ஒரு கேப்டனா இருக்கவரு பேசிதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். அவர் வந்து எப்படி பேசாம சால்வ் பண்றாருன்றத பாக்கிறதுக்கு நான் ஆவலோட வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் வந்து அவருக்கு வந்து ஓட் பண்ணாங்க. மொத்தமா ஆறு ஓட்டு, மொத்தம் ஏழு ஓட்டுல ஆறு ஓட்டு துஷாருக்கு தான் விழுந்தது. ஒரே ஒரு ஓட்டு வினோத் அவர்கள் மட்டும் தான் நம்ம வந்து Aadhirai ஓட் பண்ணியிருந்தாரு. அதாவது ஒரு பொண்ணு வந்து மீடியால இருந்து வந்து அவங்க ஃபேஸ் காட்டாம மாஸ்க் போட்டு ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அது வந்து போல்டான விஷயம்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. அதே மாதிரி நம்ம சாதா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கிட்டயே நம்ம பிக் பாஸ் வந்து அவங்களோட கருத்துக்களை கேட்கிறாரு. அப்ப எல்லாருமே வந்து துஷார் ஓகே, துஷார் தாங்க பாதி ஃபேஸ் மறைச்சிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம பேசாம வந்து ஒரு கேப்டன்சி எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் பாக்குறோம், ஆவலா வெயிட் பண்றோம்னு சொல்லிட்டு எல்லாரும் பிக் பாஸ் கிட்ட சொன்னாங்க. நம்ம வாட்டர் மெலான் சார் திவாகர் மட்டும் தான் நம்ம Aadhirai சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. இந்த மேட்டர்ல ஒரு பக்கம் போகும்போது Aadhirai வந்து வெளியே போய் உட்காந்துட்டு அழுகுறாங்க. அப்போ வந்து நம்ம சுபிக்ஷா வந்து அவங்க கிட்ட போயிட்டு ஆறுதல் சொல்றாங்க, ஃபீல் பண்ணாத வீடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அவங்க வந்து வெளியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சிஜே உள்ள போறாரு. அப்ப வந்து நம்ம Aadhirai கேக்குறாங்க, நான் வந்து டாஸ்க்ல தான் நான் தான் தோத்துட்டேனே, நான் தோத்ததுக்கு அப்புறம் எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னு பாத்தீங்கன்னா, துஷாருக்கு வந்து இந்த பேசாம இருக்கணும், அந்த மாஸ்க் கட்டணும், அதெல்லாம் வந்து எத்தனை சொல்லிட்டாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தான் இந்த வீட்டுல வந்து கேப்டனா இருக்கீங்க, அதனால உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுவும் இல்லாம துஷார் வந்து எல்லாரும் தலன் தான் கூப்பிடணும். இதுக்கப்புறம் எந்த ஒரு பிக் பாஸ்லயுமே இல்லாத ஒரு ரூல்ஸை வந்து பிக் பாஸ் இந்த வாட்டி போட்டிருக்காரு. துஷார் வந்து கேப்டனா இருக்கிறதுனால அவரை வந்து தலன் தான் கூப்பிடணும் எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸை போடுறாங்க. அதே மாதிரி வந்து Aadhirai வந்து Aadhirai வந்து அந்த மாஸ்கை போட்டுனே இருக்கணும். அதே மாதிரி பிரவீன் ராஜா வந்து அந்த கோட்டை போட்டுனே தான் இருக்கணும், கழட்டக்கூடாது. இதுதான் வந்து ரூல்ஸ். இந்த ரூல்ஸை தான் வந்து நம்ம Aadhirai மீறி இருக்காங்க. நம்ம எஃப்ஜே கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நான் தான் வந்து கேம்ல தோத்துட்டேனே, நான் எதுக்கு போட்டுட்டு இருக்கணும், கேம்ல ஜெயிச்சவங்க போட்டா அது வந்து ஒரு நியாயம், கேம்ல தோத்தவங்க நான் எதுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்கை கழட்டி விசிறி எரிஞ்சிட்டாங்க. இது வந்து ஒரு ரூல் பிரேக். இது வந்து பெரிய பெரிய ரூல் பிரேக். அது மட்டும் இல்லாம அவங்க வைக்கிற அலிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் தான் தப்பு பண்ணாரு, பிக் பாஸ் டீம் தான் தப்பு பண்ணிருக்கு. ஏன்னா மாஸ்க் கொடுத்துருக்காங்க. எனக்கு மாஸ்க் நான் ஃபுல்லா போட்டேன். பட் ஆனா வந்து துஷாருக்கு வந்து நீங்க பேசாம இருக்கணும்னா ஒரு பிளாஸ்டர் கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதா எதனா ஒரு கவர் பண்றதுக்கு எதனா ஒண்ணு கொடுத்துருக்கலாம் வாயை மட்டும். நீங்க வந்து இவ்வளவு பெரிய டவல் மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு பாதி ஃபேஸ் கவர் ஆகுது இதுல வந்து. அதனால அங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் வந்து செவன்டி பர்சன்ட் ஒரு ஃபேஸ் கவர் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் பேச முடியாது. இது ரெண்டுமே வந்து காரணமா வச்சுதான் வந்து அவருக்கு வந்து அந்த கேப்டன் என்ற பதவியை வந்து நம்ம சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து கொடுத்திருந்ததுனால நம்ம Aadhirai வந்து பிக் பாஸ் டீம் மேல செம்ம கான்ல இருக்காங்க. நான் இப்பதாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். Aadhirai வந்து நம்ம பூர்ணிமா ரவி, அதாவது சிக்ஸ்த் சீசன்ல வந்த பூர்ணிமா ரவியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு போல. அவங்க பண்ணுவாங்களே பிக் பாஸ் தான் தப்பு, பிக் பாஸ் மேல ஒரு தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதனா சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அந்த விஷயத்தை வந்து இங்க அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. Aadhirai என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிக் பாஸ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, இல்ல பிக் பாஸ் டீம் மேல வந்து கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா அதை வந்து நீங்க தன்மையா சொல்லணும். இந்த மாதிரி அக்ரஷனா ரூடாலாம் பிஹேவ் பண்ணீங்கன்னா வெளியே இருக்க ஆடியன்ஸ் வந்து உங்களை வந்து அவ்வளவுதான், இந்த பொண்ணு இவள் தான் ஹெட் வெயிட், இவ்வளவு நாளா நடிச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி நினைச்சிருவாங்க. நான் கூட இது வரைக்கும் ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன். அது எந்த விஷயத்துலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பேசுற பாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்கும். ஆனா இவங்க சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, நீங்க வந்து உங்களோட டியூட்டியை ஒழுங்கா செய்யல, ரூல்ஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நீங்களே ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, மதிக்கலங்க. ஏன்னா நீங்க வந்து அந்த மாஸ்கை போட்டுட்டு நீங்க பிக் பாஸ் கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்கலாம். அந்த மாஸ்கை கழட்டி எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் வந்து இந்த மாதிரி போயிட்டு நீங்க வந்து ஒரு பிளாஸ்டர் மாதிரி கொடுத்தா ஒரு வாயை மட்டும் அடைச்சிருக்கலாம், நீங்க எதுக்கு ஃபேஸ் எல்லாம் கவர் பண்ற மாதிரி கொடுத்தது பிக் பாஸ் டீமோட தப்பு தான் சொல்லிட்டு நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம சுபிக்ஷா கிட்ட சொல்றாங்க, சி எஃப்ஜே கிட்ட சொல்றாங்க, நெக்ஸ்ட் நம்ம துஷார் கிட்டயே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரா லைன் பை லைனா வந்துட்டு இருக்காங்க லைவ்ல பார்க்கும்போது. அவங்க ஆனா கடைசியில இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, துஷார் ஜெயிச்சதே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் தான், பட் ஆனா வந்து பிக் பாஸ் டீம் பண்ண தப்பு இது, அவனுக்கு வந்து வேற எதனா ஒண்ணு கொடுத்துருக்கணும், பேச முடியாதுன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க இவ்வளவு யோசிக்கிற பிக் பாஸ் டீம் இதை கூட யோசிக்க மாட்டாங்களா? அவங்க வந்து எதனா ஒரு விஷயம் வந்து அதுல வச்சுதான் பண்ணிருப்பாங்க. பட் ஆனா அதுல அவங்க தப்பு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க கேட்கலாம் அவங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களோட உங்களோட ஆர்குமெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா வைக்க முடியும். பட் ஆனா நீங்க வந்து பிக் பாஸ் கொடுத்த ரூல்ஸை மீறாம கரெக்டா பண்ணிருந்தீங்கன்னா அது கரெக்ட். பட் ஆனா இப்போ கொஞ்சம் ஹெட் வெயிட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்து எல்லாரும் பேசுறாங்க. சோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். Aadhirai இந்த மாதிரி மாஸ்கை கழட்டி பிக் பாஸ் ரூல்ஸை பிரேக் பண்ணதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து துஷாருக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டர் இல்லைன்னா வேற எதனா மவுத்தை மட்டும் கவர் பண்ற மாதிரி எதனா ஒண்ணு கொடுத்துருக்கலாமா, இல்ல இந்த மாதிரி மாஸ்க் காஃப் கொடுத்தது வந்து கரெக்டா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.